எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ வந்து விஜய் சார் வந்து நாகப்பட்டினம் வந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம போய் வீடியோ பண்ணோம், ஓகேவா? சூப்பராக பண்ணோம். பிரச்சாரம் மாதிரி அண்ணா வந்தாங்க. அந்த வீடியோஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அங்கே என்ன நடந்துச்சு சம்பவங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன், சம்பவங்கள் சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் திருவாரூருக்கு போயிட்டு அங்கே என்ன சம்பவம், விஜய் சார் என்ன பேசின சம்பவம், விஜய் மக்கள் என்ன பேசுனாங்க சம்பவம், அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். காவல்துறை என்ன செஞ்சாங்க சம்பவம், ஓகே, போக்குவரத்துறை என்ன செஞ்சாங்க சம்பவம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஆக்சுவலாக, ஓகேவா? நான் என்ன செஞ்சேன் ஆக்சுவலாக, நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விஜய் பேசுகிறத வந்து நீங்கள் ஷூட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் தான் எடுத்தாங்க. பரவாயில்ல, நான் யாரையும் நம்புறதில்லை, ஓகேவா? என்னை மட்டும்தான் நான் நம்புவேன். வீடியோ சேனலில் பொறுத்த வரைக்கும் நான் எடுத்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அது மாதிரி கண்டென்ட் ஆகிடும். நான் வந்துட்டேன். வந்த உடனே நான் பைக்கு கொஞ்சம் தூரத்துக்கு பாலத்துக்கு முன்னாடி ரவுண்டாகிறதுக்கு பாலத்துக்கு மேம்பாலம் இருக்க மேலத்துக்கு முன்னாடி போகக்கூடாது அப்படிங்கிறனால பைக்கை வந்து நல்லா சேஃப்டியாக நான் நிப்பாட்டிட்டேன். ஆக்சுவலாக முறையாக நிப்பாட்டி வச்சிட்டேன். பட் ஆனால் அந்த வழியாக திருட்டன் விஜய் வராருன்னா பைக்கெலாம் கண்ணம்னா இருந்துச்சுன்னா ஒன்றும் கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கலாம். ஓகே, இட வசதி போய் இருக்கிறதுனால பண்ணிட்டாங்க. நானும் பைக்கை வந்து சேஃப்டியாக நிறுத்திட்டு லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் லைவ் வேணால் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். லைவ் கொடுத்துட்டேன். லைவ் எப்படி கொடுத்தேன்னா, இதுமாரி நான் வந்துட்டுருக்கேன், வந்துட்டேன், கொடி பேனர்லாம் வச்சுக்கிறாங்க. விஜய் சார் வந்து இந்த வேளாங்கண்ணிலும் வரும்போது ரவுண்டாகும், இங்கே நான் அங்கேருந்து காரைக்கால்லேருந்து ஒரு பைபாஸ் இருக்க, நம்ம அவுட்டு நாகப்பட்டினம் போகிற ரவுண்டாகும். ரைட்டில் கட் பண்ணால் திருவாரூர், லெஃப்ட்டில் போனால் நாகப்பட்டினம் உள்ள போனால் நேரம் போனால் வேளாங்கண்ணி. அந்த இடத்துல வந்து இவர் வந்து இங்கேருந்து வராரு. எப்படின்னா திருவாரூர் வர வழியிலேருந்து அந்த பஸ்ஸு வருது. நான் அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். மக்கள்லாம் நிறையா ஆவேசமாக எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த பேனர்லாம் காமிச்சிட்டு போகும்போது அங்கே ஒரு காவல்துறை சம்பவம் சொன்னானே, போக்குவரத்து சம்பவம். என்ன மேட்டர்னா, ஒரு காரு வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த கார் வந்தோடனே ஒரு புள்ள, ஒரு பைக்கில் வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரு புள்ள, பிள்ளைக்கு ஒரு எப்படியும் ஒரு 9-8 வயசு சம்திங் தான் இருக்கும். அந்த புள்ள அந்த காரு மோதி கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அது வந்து தலை ஏறிடும் காரு, ஓகேவா? அந்த கூட்டத்தில் ஏறிடும். அந்த சமயத்தில் போலீஸ் போய் உடனே வந்து டிராஃபிக் போலீஸ்ன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தா தெரியும். நான் அவசரத்தில் நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டேன், நான் காமிக்கிறேன். அது காவல்துறையா இல்லை போக்குவரத்துறையா தெரியல, நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சுக்கினேன். அந்த வீடியோ போடும்போது நான் ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். உடனே காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றின உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து அந்த பேரண்ட்ஸ்லாம் ஏச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அப்படி இப்படி அலட்சியமாவே அப்படின்னு சொல்லிட்டு அதோட சால்வ் ஆகி பக்காவாக அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் கண்டினியூவாக லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். போன உடனே நிறைய பேர் என்ன இஸ்மாயில் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா பண்ணுங்க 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 அப்படின்னாங்க. நிறைய வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் நம்மள இந்த கூட்டத்தை தெரிஞ்சிருச்சுன்னா வெரி ஹாப்பி. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வளைச்சி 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 எடுத்தோம். ஆக்சுவலாக நான் நினச்சேன் விஜய் சார் வர்றது வந்து எப்படியும் வந்து இப்படியும் பாரு, இப்படின்னு கை கட்டுவார், இப்படியும் பாரு, சில பேர் செஞ்சுட்டு தான் போவாங்க. ஆக்சுவலாக இது வந்து நமக்கு வந்து எப்போதுமே கேஷுவலாக எல்லாம் பார்க்கக்கூடியது தான். இதை நம்ம பார்க்க நம்ம வரல. மேக்ஸிமம் விஜயோட ஸ்பீச்சு, நம்ம அந்த கூட்டங்கள், மக்கள் என்ன சொல்கிறாங்க அதை கேட்கணும் தான் நான் போயிருந்தேன். ஆக்சுவலாக நான் உடனே செஞ்சுட்டேன், அந்த ரவுண்டாரத்துலேருந்து லெஃப்ட் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக லெஃப்ட் எடுத்து லைவ் கொடுத்து தான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஃபுட்டேஜில் இல்லை. அங்கேயும் என் நண்பர் அந்த இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற டீ கடையிலேருந்து, டீ கடை சூப்பர் டீ கடை இருக்குது, அதனால பஜ்ஜி போய் சாப்பிடுவோம், டீ சாப்பிடுவோம். நான் லெமன் டீ சூப்பராக சாப்பிடுவேன். அங்கேருந்து வந்து நேராக என்ன செஞ்சோம், நான் அப்படியே லெஃப்ட் எடுத்து வந்து நேராக வந்துட்டேன். அப்படியே வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு குரங்குத்தி டான்ஸ் வச்சுருந்தாங்க. Very very happy. அதுக்கப்புறம் அந்த சைடு என்ன, திருவாரூர் சைடு என்ன இருக்குன்னு தெரியாது எனக்கு. ஆக்சுவலாக இந்த இடத்துல குரங்குத்தி வச்சோன்னா எனக்கு செம்மையாக பிடிச்சி. நானும் ஆட ஆரம்பிச்சிட்டேன் அந்த லைவ்ல. அது இருக்குதா அப்படி இல்லையா அப்படிங்கிறது தெரியல. நான் வந்து கட் பண்ணிட்டு திரும்பி வீடியோவாக ஷூட் பண்ணோன்னா அதுவும் எனக்கு தெரியல. லைவ்ல இல்லைன்னா கண்டிப்பாக வீடியோவில் இருக்கும். என்ஜாய் பண்ணேன். அந்த கூத்தாடி அப்படிங்கிற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். இந்த மாரி எங்கள் உறவினர் ஒருத்தவங்க கூத்தாடி சொல்லியிருந்தாங்க, கிளம்பிச்சு எப்படி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறேன் அப்படி நிறைய நான் ரோபோ சொன்ன மேட்டர் கனெக்ட் பண்ணி பேசியிருந்தேன். அதனாலேயே நான் அந்த இடத்துல ஜாலியாக டான்ஸ் ஆடினேன். சூப்பராக ஆடி குரங்குத்தி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் நேராக அப்படியே போனேன். போய்கிட்டே இருந்தேன். நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துல நாகப்பட்டினம் வரும்போது ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்து போவோம் வேளாங்கண்ணிக்கு. அந்த அங்கே தான் பேச போகிறாங்க, அண்ணா சாலைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே தான் பேச போகிறாங்க. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். வந்துட்டு என்ன செஞ்சுட்டேன், நேராக வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்தேன். மச்சான் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, அவர் சொன்னாப்புல டீ கடை நான் ஏற்கனவே எங்கள் ஊர் டீ சாப்பிட்ருக்கோம், அங்கே ஊர் டீ சாப்பிட்ருக்கோம். நான் அந்த டீ இந்த கடை டீ நினச்சி நான் இங்கே வந்துட்டேன், அங்கே இல்லை. அதுக்கப்புறமேல நம்ம கேமராமேன் ஒரு நண்பர் ஆகிட்டார். யாருன்னா அந்த
ஊடகம் சேனல் அப்படின்னா டிவி சேனல் அங்கே இருந்தாங்க.
அங்கே என்ன செஞ்சுவிட்டேன், அங்கே போய் வேணுக்கிட்டு நின்றுக்கிட்டேன். இந்த இடத்துல இருக்கேன், நீ வந்துரு தம்பி அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அப்படியே சைடில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே நின்றுக்கிட்டேன். மக்கள் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. எடுங்க தம்பி, போங்க தம்பி. நான் போகிறதுக்கு கூட்டத்தில் வழிகள் வந்து இந்த நான் மைக்கு கையும் போனோன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கேன். நான் உடனே வழி விட்டாங்க. சர சர சரன்னு கரெக்டாக போனேன். போகும்போது நிறைய பேர்லாம் பேசினாங்க, நல்லா சந்தோஷமாச்சு. நான் மைக் கனெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக அப்படி தான் இருந்தேன். எனக்கு கெம்புல் மிஸ்ஸிங். என் கெம்புல வந்து என் நண்பர் எடுத்து போயிட்டாப்புல. அவர் எனக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு கெம்புல் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இல்லை. நான் ஃபுல்லாக ஆடியன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மெயினாக வந்து இவரை காமிச்சேன், பவுன்சர் இருக்கார், அவரை காமிச்சேன். எப்படின்னா நிறைய படத்தில் வந்து தமிழ் ஆர்டிஸ்ட் பவுன்சராக இருப்பாங்க. விஜய் சார் வந்து துபாயிலேருந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஓகேவா, அது என்னன்னு தெரியல. இங்கே உள்ளவருக்கு ஏன் வேலை கொடுக்கல? எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை முன்னேறி உங்களை பாதுகாத்து நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. ஏன் இங்கே உள்ள பவுன்ஸும் வச்சிருப்பாங்க. மெயின் பவுன்சராக உங்களுக்கு துபாயில் தான் வச்சிருக்காரு இவர். சரி ஓகே, அதை காமிச்சேன். இவர் தான் இருக்கிறாரு சொல்லிட்டு அவரும் நல்லா இப்படி என்ன இப்படி இப்படி பார்த்தாரு. அவ்வளோ வெயில், ஒரு மாதிரி காந்தமாக வெயில், கண்ணு தெரில, இப்படி மேலே தூக்கிட்டு பார்த்தாரு. அதெல்லாம் நான் உங்கள் வீடியோஸில் போடுறேன். அப்புறம் பார்த்தா அப்புறம் விஜய் சார் வண்டி வர ஆரம்பிச்சிச்சு. மீடியா வண்டிலாம் ஒன்று ஒன்று வந்துச்சு. மீடியா டு மீடியாவே எடுத்துக்கிறாங்க. நீ அங்கேருந்து ஒருத்தர் எடுக்கிறாரு, இவர் இங்கேருந்து அங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிறாரு, அங்கே எடுக்கிறாரு. அந்த இது விஷயம் பண்ணியிருக்கேன். ஒரு வந்திருக்கோம், மெயின் தான் பார்க்கணும். நீ அங்கே அப்படி ஜாலியாக இருந்தாங்க, ஜாலியாக இருப்பாங்க. கேமரா போனால் நம்மளும் கேமரா தெரியும். ஏன்னா ஒர்க்குன்னு வந்தால் வெள்ளைக்காரன் மாதிரி இருக்கணும், பார்த்தீங்களா, கோழியே சொல்லுது இருக்குன்னு. அதேமாரி அந்த இடத்துல சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் சார் வந்தார்.
வந்துட்டு எல்லாருமே மேலே ஏறினார், ஸ்பீச்சு பேசினார், நல்லா அருமையாக பேசினார். முக்கியமாக என்ன சொன்னார்னா, நாகப்பட்டினத்தில் உள்ள குறைகளை நிறையா சொன்னார். தண்ணீர் பிரச்சனை, காவிரி ஆறு வர வைப்பேன், அப்புறம் ஃபேக்ட்ரி மேட்ரு, அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து குறைகள் என்ன இருக்கோ நல்லா நல்லா சொல்லிட்டா நீங்கள் விஜய் பேசும்போது உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். அதெல்லாம் பேசினார். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, இந்த பேசுறதுக்கு முன்னாடி ஹலோ ஹலோ சிக் ஹலோ, கோழி கத்தி வந்து சரிங்க, ஹலோ சிக் ஹலோ அப்படி விஜய் மாதிரி நான் கொஞ்சம் பேசுவேன். அதனால் வந்து பேசுவேன், hello sick hello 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 sick sick அப்படின்ட்டாரு. எனக்கு அப்படியே சூப்பராக பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறமேல நம்ம குஷியானந்த் வந்து அங்கே இங்கே அங்கே நிற்க இங்கே நிற்க அங்கே மாதிரி ஒரு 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 விஷயம் சொன்னார். நம்ம அந்த அந்த பஸ்ஸு வந்து 10 கோடி ரூபாய். அந்த பஸ்ஸு உள்ள வந்து விஜய் இருக்கிறாரு. நாகப்பட்டினத்தில் முக்கியமான இந்த கட்சி தலைவர் அங்கே உள்ளே இருக்கிறாங்க. மற்றும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் இருப்பாங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் 3 பேர் இந்த நாகப்பட்டினத்தில் மெயினாக இருக்கக்கூடிய கட்சியில் கூடிய கட்சி எலெக்ஷன் நிற்கக்கூடிய அவர் இருக்கிறாரு. மதுரையில் மெயினாக நிற்கக்கூடிய இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், இன்ஸ்டாகிராம்லாம் செம ஃபேமஸ்ஸு. நான் அவர் கூடயும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். மதுரை கோட்டை கேட்டேன், இல்லை அப்புறமேட்டு அப்புறம் குஷியானந்த ஒன்று ஃபோட்டோ இருந்து அதெல்லாம் பேசி முடிச்சு விஜய் வந்தார், மேலே ஏறினார். செம்மையாக எல்லாமே கை தட்டினோம், என்ஜாய் பண்ணோம். ஃபுல் வீடியோஸ் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். விஜய் பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பிச்சு இந்த குறைகள்லாம் சொல்லிட்டு மெயினாக சொன்னார், கட் பண்ணிட்டீங்களே, நான் ஹலோன்னு ஆரம்பிக்கும் போது கட் ஆயிடுச்சு, ஒயரை கட் பண்ணிட்டேன், இன்னுமே பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னார். அது வந்து கேட்கும் போதே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அது ஒரு இஷ்யூ ப்ராப்ளம் இருந்துச்சு. நிறைய கேமரா பஸ்ஸில் நிறைய கேமரா இருக்குது. ஆக்சுவலாக ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிடுமே கட் பண்ணாதில்ல, அவங்க யாரோ ஒருத்தர் கட் பண்ணிட்டாங்கன்னு தான் அவர் சொல்கிறார். ஓகேவா, அது ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்புறம் குறைகள்லாம் நான் தீர்த்து வைப்பேன், அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பேசினார். அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நாகை மக்கள், மீனவ மக்களுக்கு நான் நிறையா செய்வேன் அப்படின்னு சொன்னார். அது சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு நெருக்கடியான இடத்த மட்டும்தான் எனக்கு கொடுக்குறாங்க பேசுறதுக்கு, மக்கள் வந்து அவதிப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னா நீங்கள் வாங்கன்னு என்னை வரவேற்பீங்க, ஓகேவா, அதான் உண்மை. பட் ஆனால் நான் உண்மையிலேயே நான் வரேன்னா அங்கே தான் வரணும், இங்கே தான் வரணும், நீங்கள் 10 நிமிஷம் தான் பேசணும், 5 நிமிஷம் தான் பேசணும், அப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசணும், கை தூக்க போகக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாதுன்னு இப்படிலாம் ரூல்ஸ் போடுறாங்க. நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல. நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் வாங்குன்னு என்னை வரவேற்பீங்களே, அதே பொசிஷனில் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் எங்கே வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணினீங்கன்னா நான் அப்பட்டில் வந்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. என்கிட்ட இருக்கு, என்ன அவ்வளோ காசு பணங்கள் இருக்குது, நான் நல்லது செய்வேன் அப்படிங்கிறாரு. அவர் வரட்டும், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பஸ்ஸு போணுச்சு. போகும்போது ஒரு வேலு, அந்த மேலேயே வேலு ஒன்று பரிசாக கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வச்சு சூப்பராக வச்சுருந்தாரு, செம்மையாக இருந்துச்சு பார்க்கறது, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு மாலை ஒன்று அங்கே போட்டாங்க.
வெறித்தனமான அந்த ஒயிட் ஷர்ட்டுக்கும் அந்த அந்த மஞ்சள் மாலைக்கும் பார்க்கறதுக்கு தளபதியை அப்படியே லட்டு மாதிரி இருந்தார், அழகாக இருந்தார், பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே பேசிட்டு இன்னொன்று வந்து சும்மா கீழே இறங்கி சில பேர் கை மேலேருந்தே கை கொடுத்தாரு. ஆக்சுவலாக பஸ்ஸில் மேலே இறங்கி அங்கே வளையம் இருக்குது, அந்த வளையக்குள்ளே தான் அவர் நின்று பேசுகிறாரு. சில நிறைய பசங்க வந்து மரத்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு நின்றாப்புல, மரத்தை விட்டு இறங்குங்க இறங்குன்னு யாருங்க சொல்லுவா, சூப்பராக விஜய் சொன்னார், மரத்தை விட்டு இறங்கு இறங்கு இறங்குன்றாரு. நம்மளும் வந்து இந்த மைக்கெலாம் வச்சுட்டு நிறையா அந்த சவுண்டுக்காக நான் அப்படியே ரொம்ப ட்ரை பண்ணேன். அப்புறம் வீடியோஸ் ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் எனக்கே கை இந்த கிம்பிள் இல்லாமல் எனக்கு கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் அப்படியே மேலே அப்படியே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல இன்னொரு ஆள் ஒருத்தர் நண்பர் இருந்தார், சார் சொன்னால் எடுங்க அப்படின்னு. என் சின்ன பையனோட கூட்டிட்டு வந்தேன். நான் ரொம்ப விஷயம் இருந்துச்சு. சில நிறைய வீடியோஸ் பார்க்க போகிறீங்க, அது எல்லாமே இந்த மாநாடு பேசினது தான். அதோட அதை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல நான் கொஞ்சம் அப்படி நான் வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே நான் மக்கள் நிறையா என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் நிறைய கேள்வி என்ன கேட்டேன்னா, விஜய் சார் பேசினாங்க, நீங்கள் என்ன குறைகள் சொன்னாங்க, என்ன நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க விஷயங்கள், அது ஒன்றே தான் கேட்டேன். எல்லா மக்களுமே லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து பர்ஃபெக்டாக அதை கொடுத்தாங்க. நானும் வந்து எடுத்திருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். எனக்கு டைம் இல்லை, அதனால தான் இப்போ இந்த வீடியோ பேசிட்டு அடுத்த ஷூட் இருக்குது, அதை முடித்த பிறகு தான் நான் வந்து நைட் நான் வெளியூர் போகிறேன். ஆக்சுவலாக ஓகேவா, திருச்சி ட்ராவல் ஆகிறேன். அந்த போகிற வழியிலேயே நான் எல்லா வீடியோ போடலான்னு பிளானிங்கில் இருக்கேன். அதனால் கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக நான் தரேன். நிறைய பேர் நம்பர் வாங்கியிருக்கீங்க, நான் எல்லாமே கொடுக்குறேன். சரி, அது முடிஞ்ச உடனே நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இப்படி வந்துட்டு இருந்த உடனே இந்த அண்ணா சந்தி அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செருப்புகள் கிடக்குது, ஏகப்பட்டது ஏகப்பட்டது. அவ்வளோ கூட்டங்க போச்சு அந்த இடத்துல. என்ன அந்த கூட்டம்னு கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலாக எவ்வளோ கூட்டங்கன்னா ஒரு செருப்பு நிறைய மிஸ் ஆகிடுச்சு. அந்த மெயின் ரவுண்டாரத்துலேயும் செருப்புகள் நிறைய கிடந்துச்சு. நிறைய பேர் சேத்துலாம் உழுந்து எழுந்துச்சு போனாங்க அப்படிங்கிற என் நண்பர் ஒருத்தர் சேத்துல உழுந்துட்டேன்னு சொல்றாரு. ரொம்ப சேஃப்டியாக அது நிறைய நானும் ஷார்ட்டில் எடுத்திருக்கேன். ரொம்ப சேத்துல உளுந்து அப்படி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அங்கே போகல, எடுக்கல. நான் ஒரே இடத்துல விஜய் பேச ஸ்பீச்சை ஒன்று தான் நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். அதை நான் சிறப்பாக எடுத்தேன், நல்லா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அப்படியே விஜய் சார் இப்படியே போனார். நிறைய பேர் சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் எடுத்து வந்தாங்க. இதில் மெயினாக காரைக்கால்லேருந்து ஒரு பையன், அவர் கட்சியில் தான் இருக்கார். அவர் ஒரு பேனர் வச்சுருந்தார், சூப்பராக இருந்துச்சு. அதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன், அதையும் நான் போடுறேன். காரைக்காலில் உள்ள பேனர் நல்லா தெரிஞ்சிச்சு. அவர் கிட்ட கொண்டு போகுது, இங்கே கொடுக்குறாங்க. ஒரு சைடாக போய் இந்த சைடு வாங்க, அந்த சைடு போகிறாங்கிறாங்க. அந்த சைடு போய் கொடுத்தாங்களா கொடுக்கலன்னு எல்லாம் காமிக்க முடியல. அந்த சைடு போங்கன்னாங்க, அது போய் சேஞ்சா அப்படிங்கிற எனக்கு தெரியலப்பா, அது தெரியாமல் சொல்லக்கூடாது. அது கிஃப்ட் கொடுத்தாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து அந்த பேசி கேரவனில் உள்ளே போன பிறகு அது கேரவன் இப்படி போகும்போது உள்ளே விஜய் இருக்கிறாரே நமக்கு தெரியல, ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. அப்படியே கோடு கோடாக மாதிரியா உள்ளே உள்ளது வெளியே தெரியல, வெளியே உள்ளது தெரியல, எனக்கு தெரியல, விஜய் தெரியல. அப்புறம் எல்லாம் சும்மா ஒரு அமைதியான ஒரு வேணா அப்படியே மூவ் ஆகுச்சு. ஜனங்கள்லாம் அப்படியே கலைஞ்சாங்க. நானும் அப்படியே ட்ராவல் பண்ணி இந்த செப்பல் கிப்பல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். வரும்போது ஒரு மீனவ இருந்தார், நல்லா பேட்டி கொடுத்தாரு. அதையும் நான் உங்களுக்கு நான் போடுறேன். எல்லாமே ஷார்ட்ஸாக போட்டுறேன், அவங்க நம்பர் கொடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் போயிட்டு ரவுண்டாக அது பக்கமே அந்த பஸ்ஸு வந்துச்சு. அந்த பஸ்ஸு வந்து அதுக்கப்புறம் நாகூர் நோக்கு அதே நம்ம ரவுண்டாரத்துலேருந்து இப்போ காரைக்கால் போகிறோமா பைபாஸ் அதில் போணுச்சு. அதுக்கப்புறம் அது எங்கே கனெக்ட் பண்ணி போணுச்சுன்னு தெரியல, போகிற வரைக்கும் எடுத்தேன். அது சில ஒரு ஆம்புலன்ஸ் வரத்துக்கு ரொம்ப ஒரு இடையூறாக வழி விட்டாங்க, டக்கு மக்கள் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தளபதிக்காகவே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்தை.
அது ஒரு போஸ்ட்லாம் ஒட்டி, ஓகேவா? அது நல்லா அழகாக செஞ்சாங்க. பேனர்லாம் நிறைய வச்சுருந்தாங்க, கட் அவுட் வச்சுருந்தாங்க, சூப்பருங்க. அதோட அவர் திருவாரூர் போனார். திருவாரூர் போன உடனே இப்போ நைட்டு இப்போ செம்ம கூட்டங்கள், பயங்கரமான கூட்டம் தேரடியில். அந்த இடத்துல இப்போ ஈவினிங் வச்சு லைட்டு செட்டிங்ஸ் பண்ணிப்பாங்களா, மின்சாரத்தை தடை பண்ணிட்டாங்க. பார்த்துங்க, விஜய் வந்து பேசுனா மின்சாரத்தை தடை பண்ணுறாங்க. என்னங்க இது? எனக்கு ஒன்றுமே புரியல. மைக்கை அவர் சொல்கிறாரு, நான் வேற ஏதாவது சொன்னால் நம்பிக்க மாட்டேன், ரிசீவ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தான் வீடியோ போட்டேன். திருச்சியில் நியூஸ் பண்ணார், நம்ம ஆட்டோ டிரைவர் நான் சாகுல் நான் சொன்னோன்னு போட்டோம். பட் இது வந்து எப்படின்னா மைக்கை வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாரு திருச்சியில். இன்னைக்கு பவரை கட் பண்ணிட்டாங்கிறாங்க. கட்டிங் கட்டிங் போடுறேன்னா என்ன ஆக போகுது? அவர் தெளிவாக இருப்பாருங்க தளபதி, பார்த்துங்க, ஓகேவா? அவர் ஒரு விஐபி வராருன்னா அதுக்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும், ஓகேவா? மின்சாரத்தை கட் பண்ணுறாங்கன்னா யார் கட் பண்ணாங்க, என்ன நிலைமை ஆயிடுச்சு, எவன் அறுத்து விட்டான், எது கீழே விழுந்துச்சு, இந்த கூட்டத்தை எவன் வெட்டி விட்டான், இல்லை தானாக விழுந்துச்சா, இல்லை வந்து வேறு மரங்கிரம் சாஞ்சி விழுந்துச்சா, ஊறி போய் மழை பெஞ்சிச்சு அந்த லேட்டாக விழுந்துச்சா, என்ன ஆச்சு என்னன்னே தெரியல. இனிமேல அடுத்த ஒரு மீட்டிங்கில் விஜய் பேசும்போது தான் எதனால மின்சாரம் கட்டானுச்சு அப்படின்னு தெரிய வரும். ஓகே, நிறைய பேசிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்து நிறைய பேசுகிறேன். எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது. நான் பட்டணம் போகிறேன். பட்டணத்தில் வந்து ஆக்சுவலாக இது ஒர்க் இருக்குது. பிள்ளைகள்லாம் வந்து ஃபாத்தியாலாம் ஓதி மீலாது நபி விழா மாரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதை முடிச்சுட்டு நைட்டு வந்து கண்டிப்பாக திருச்சி போகிறேன். திருச்சியில் ஒரு சீக் பெஸ்ட் நம்மளை கூப்பிட்ருக்காங்க, அங்கே போய் அட்டன் பண்ண போகிறேன். அந்த வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். முடிஞ்சால் லைவில் வரும், கிளியராக இருந்தால் அங்கே கிளியராக இருக்கும். நான் விஜய் வரும்போது இந்த கோல்மால் டவர் கட் ஆகிற மாதிரிலாம் மதுரையெல்லாம் சுத்தமாக இல்லை, யாருக்குமே இல்லை. இங்கே வந்து எனக்கும் வந்து லைவ் எடுக்கிறேன் கட் ஆகுது, லைவ் எடுக்கிறேன் கட் ஆகுது, அது என்னன்னே தெரியல. ஓகேவா? சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. கண்டிப்பாக விஜய் மாநாடை பற்றி நான் மாநாடு மாநாடுங்கிற அது என்றைக்கு நான் போனோன்னா அந்த மாநாடு மெயினில் இருந்துகிட்ருக்கு. நான் நிறைய பேசிட்டு மாநாடு மாநாடுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசுனதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அங்கே நடந்த சம்பவங்கள் நான் என்னென்ன போனேன் அப்படி பிளாக் வீடியோன்னு சொல்கிறேன் விஜய், அதே மாதிரி என்னென்ன பிளாக் வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி விஜய் ரசிகர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நிறைய என்ன பேர் நம்பர் வாங்கிட்டு போயிருக்காங்க, அவங்க பேசுனதெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. என்னையும் ஒரு இஸ்மாயில், ஒரு ஆக்டர் இஸ்மாயில் தெரியுதுன்னா உங்களுக்கு அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. நீங்களும் நான் இல்லை. கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் பண்ணுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதை விட உங்களோட பாய்.